மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்வது? ஒரு குட்டி கதை. ஒரு சிறுவனும் சிறுமியும் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து பறவைகள் பாடுவதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பறவைகளின் பாடலில் மகிழ்ச்சி பொங்கி வழிந்தது. இதை பார்த்த சிறுவர்கள், நாங்கள் ஏன் இந்த மரத்தை போல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்று யோசித்தார்கள். உடனே அவர்கள் மரத்தை பார்த்து, நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க எங்களுக்கு உதவி செய்வாயா என்று கேட்டார்கள். மரம் பதில் சொல்லவில்லை. ஆனால் அதன் இலைகள் காற்றில் அசைந்தாடின. சிறுவர்கள் மீண்டும் கேட்டார்கள், நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? மரத்தின் அசைவுகள் சிறுவர்களுக்கு ஒரு பாடமாக அமைந்தது. சிறுவர்கள் புரிந்து கொண்டார்கள், மகிழ்ச்சி என்பது வெளிப்புற விஷயங்களில் இல்லை, அது நமது உள்ளத்தில்தான் இருக்கிறது என்று சிறுவர்கள் தங்கள் மனதில் உள்ள மகிழ்ச்சியை வெளிப்படுத்த தொடங்கினார்கள். அவர்களது சிரிப்பும் செயலும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. மகிழ்ச்சியை தேடுவதை விட்டுவிட்டு அதை வெளிப்படுத்தினால்தான் அது தானாகவே நம்மை தேடி வரும் என்பதை சிறுவர்கள் உணர்ந்தார்கள். இந்த கதையோட விளக்கம், எப்படி சிறுவர்கள் ஒரு மரத்தை பார்த்து மகிழ்ச்சியை தேடுவது என்று யோசித்தார்களோ, மரம் பதில் சொல்லவில்லை. ஆனால் அதன் அசைவுகள் சிறுவர்களுக்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்த கற்றுக் கொடுத்தது. மகிழ்ச்சி வெளிப்புறத்தில் இல்லை, அது நமது மனதில் இருந்து வருவதை சிறுவர்கள் உணர்ந்தார்கள்.